மாப்பிள உங்க தம்பி சங்கர்.
சங்கரா? என்னம்மா சொல்றேனே?
தாத்தா, என்ன செய்ய முடியும்? சார் செஞ்ச காரியம் அப்படி.
அதுக்காக இவனை காதலிச்சு அவனை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
தாத்தா, நானும் சுதாவும் எவ்வளவு எடுத்து சொன்னோம், அவங்க கேட்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்ப என்னதான் செய்யறது?
இந்த பிரச்சனைக்கு ஒரே முடிவு ராஜா தான். இவர் அந்த பணத்தை என்ன செஞ்சான்னு சொன்னா போதும், எல்லாம் முடிஞ்சிடும்.
அண்ணே, உங்க மேல எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. தயவு செஞ்சு உண்மை என்னன்னு சொல்லுங்க. இதுக்கு மேல எங்களை ஏமாத்தாத, உண்மையை சொல்லுங்க. என்ன நடந்துச்சு?
ஏய், நான் இது வரைக்கும் சொன்னதுதான். என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னா எதை சொல்ல சொல்ற?
ஏய், நானும் தெரியாம தான் கேக்குறேன். முன்னாடி அந்த பொண்ணுடைய வாழ்க்கை ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை தான் பாதிச்சது. இப்ப ரெண்டு பொண்ணுடைய வாழ்க்கையும் பாதிக்குது. அந்த பணத்தை என்னடா செஞ்ச?
என்ன செஞ்ச என்ன செஞ்சேன்னா இவ பணக்கார வீட்டுக்கு வாழ்க்கப்பட்டு போயிருவா. அவன் அவன் பதினஞ்சு லட்சத்தை வாங்கி வேலை வாங்கிட்டு போயிருவான். நான் என்ன வெறும் தூக்கிட்டு போகணுமா? அதுதான் ஒரு பையன் சொல்லி அந்த பணத்தை பூரா நான் வாங்கிட்டேன்.
பாத்தியா சுதா, எப்படி எல்லாம் பேசுறாருன்னு பாத்தியா?
ச்சே, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்ல.
மனசாட்சியாவது மண்ணாங்கட்டியாவது. எனக்கு பணம் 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 மட்டும்தான் வேணும்.
அப்போ பணம் தான் முக்கியம்னா அப்புறம் எதுக்காக இவ்வளவு லவ் பண்ணீங்க சொல்லுங்க?
பதினஞ்சு லட்சம் பணத்துக்கே இந்த வேலை பண்ணுவேன். அவ கொடீஸ்வரி, அவளை விட்டுருவனா? பணத்தையும் வாங்கணும் இவளையும் கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். ரெண்டும் எனக்கு வேணும் அப்படின்னு பண்ணேன். இப்ப என்ன, இது மிஸ் ஆயிட மாட்டேங்குது, போயிட்டு போகுது. விடு விடு. இவளை விட பெரிய பணக்காரியா பார்த்து கட்டி செட்டில் ஆயிருவேன்.
அப்போ நீ என்ன காதலிக்க, என் பணம் தான் காதலிச்ச அப்படிதானே?
கரெக்டா சொன்ன. நான் உன்னை காதலிக்கல, உன் பணத்தை மட்டும்தான் காதலிச்சேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ச்சே, உன்னை போய் நான் காதலிச்சேன் பாரு, அத நான் கேவலமா நினைக்கிறேன்.
துப்பு துப்பு, இது மாதிரி துப்புறத ஏகப்பட்டது பார்த்தாச்சு. துப்பு,
உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கத்தை பார்த்தா வாழ முடியுமாமா?
கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும், எனக்கு வேலை இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், தயவு செஞ்சு இன்னொரு தரம் என்னை தேடிங்க வராதீங்க. கிளம்பு கிளம்பு.
போதும் பாவசாமி, போதும். இனிமே செத்தாலும் உன்னை மூஞ்சில் முழிக்க மாட்டேன். பாடி போலாம்.
ஓடி.
டேய், இப்படியே எல்லாத்தையும் துரத்திட்டு இருந்தாக்க என்னடா செய்ய போற?
ராக்கி, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியும். நீ சாப்பிட்டு உள்ள போய் தூங்கு. போ, உள்ள போ.
என்ன காரியம் தான் செஞ்சிருக்கிற? புத்தியால் கட்டு போச்சா?
அப்பா, அது வந்து
மூத்த பையன் இருக்கும் போது எப்படி நான் இளையவனுடைய கல்யாணத்துக்கு சம்மதிச்ச? சரி, அது கூட பரவாயில்ல, போனா போயிட்டு போதே. அவன் ராஜா காதலிக்கிறான்னு தெரிஞ்சு எப்படி அவன் சங்கர கல்யாணம் பண்ணிக்க?
அப்பா என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு ராஜாவை காதலிக்கிறாடா? டேய் சங்கர், என்னடா அதெல்லாம்? அந்த பொண்ணு உங்க அண்ணனை காதலிக்கிறாளா?
வா, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ரெண்டு பேரும் பிளான் போட்டு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சும்மாவே இருக்க மாட்டாங்க.
அநேகமா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னடா இருக்கு?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
அந்த பொண்ணு காதலிக்கிறது தெரியும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ தாத்தா?
அவன் அவன் காதலிக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணணும், இல்லாட்டினா அந்த கல்யாணம் நடக்கூடாது.
ஏன் ஏன்
அவன் ராஜாவை காதலிக்கிறாடா.
இங்க பாருங்க, இந்த பொய்யெல்லாம் நம்புற மாதிரி தெரியல. வேற ஏதாவது யோசிச்சுட்டு நல்லா பொய்யா சொல்லுங்க.